தமிழகம் முழுவதும் Tasmacல் புதிய திட்டம் அறிமுகம், தேதி குறித்த தமிழக அரசு. தமிழகத்தில் Tasmac கடைகளில் மது பாட்டில்களை திரும்ப தந்தால் 10 ரூபாய் வழங்கும் திட்டம் ஏப்ரல் மாதம் முதல் மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும். தற்பொழுது 9 மாவட்டங்களில் முழுமையாகவும் 7 மாவட்டங்களில் பகுதி வாரியாகவும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. அதாவது தமிழகத்தில் நாளுக்கு நாள் மது விற்பனை அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் 4000த்திற்கும் மேற்பட்ட Tasmac கடைகளும் உள்ளது. நாளொன்றுக்கு 100 முதல் 120 கோடி ரூபாய் வரை மதுபான விற்பனையும் நடைபெறுகிறது. இந்த வருமானம் தான் தமிழக அரசின் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த பெரிதும் உதவியாக உள்ளது. இந்நிலையில் Tasmac கடைகளில் டிஜிட்டல் மயமாக்கல் நடவடிக்கை ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி மதுபான பாட்டில்களுக்கு கூடுதல் விலை கேட்பதை கட்டுப்படுத்தும் வகையில் கள்ள சந்தையில் விற்பனை செய்வதை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதேபோல Tasmac மதுபான பாட்டில்களை குடிமகன்கள் குடித்துவிட்டு பல்வேறு இடங்களில் தூக்கி எறியும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக சுற்றுச்சூழல் மாசு அடைகிறது. மேலும் வனப்பகுதிகளில் பாட்டில்களை உடைப்பதால் விலங்குகளின் உயிருக்கும் ஆபத்து உருவாகுகிறது. இதனை கருத்தில் கொண்டு நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் 10 ரூபாய் பணத்தை Tasmac கடை வழங்கும். இந்த திட்டம் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. மேலும் இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் செயல்படுத்துவது தொடர்பான முக்கிய அறிவிப்பை நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் வன பாதுகாப்பு தொடர்பான வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் என். சதீஷ்குமார் மற்றும் டி. பரசக்கரவர்த்தி ஆகிய அடங்கிய சிறப்பு அமர்வில் விசாரணை நடைபெற்றது. அப்போது சுற்றுலா தலங்களில் உள்ள மதுபான கடைகளில் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறுவது தொடர்பாக Tasmac நிறுவனம் சார்பில் அறிக்கையும் அளித்திருந்தது. அதில் தமிழகத்தில் 9 மாவட்டங்களில் மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் 7 மாவட்டங்களில் பகுதி வாரியாக அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட மாவட்டங்களில் 97% பாட்டில்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாகவும் பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் வருகிற ஏப்ரல் முதல் தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை அப்படி வரை நீதிபதிகள் மதுபான பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்துடன் பாட்டில்களை மூடியை மாற்றுவதா அல்லது திரும்ப பெறுவதா என கேள்வியும் தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர். இந்நிலையில் சுற்றுலா பகுதி உள்ள மாவட்டங்களில் மட்டுமே செயல்படுத்தப்பட்டு வந்த மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் 10 ரூபாய் கொடுக்கும் திட்டம் இனி தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.